அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. இனி நீங்களும் 450 ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கலாம். மத்திய அரசின் சூப்பரான திட்டம். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலிண்டரின் விலையானது 1000 ரூபாயை கடந்து சென்ற நிலையில் கடந்த மார்ச் முதல் கட்டுக்குள் வந்தது. இருப்பினும் அதனை இன்னும் எளிமையாக குறைந்த விலையில் வாங்க மத்திய அரசு பல சிறப்பான திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. அத்தகைய ஒரு திட்டம்தான் 450 ரூபாய்க்கு சமையல் சிலிண்டர் வழங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா ஸ்கீம். ஒரு சில மாநிலங்களில் இந்த திட்டம் நடைமுறையில் இருந்தாலும் இந்தியாவில் உள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு சில வழிமுறைகளை கொடுத்துள்ளது. அதனை பின்பற்றி பயனுள்ள இந்த திட்டத்தில் நீங்களும் சேர்ந்து கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஜன் ஆதாரை lpg ஐடியுடன் இணைக்க வேண்டும். இதுதான் முக்கியமான வேலை. அதன் பின்னர் உங்களுடைய eKYC பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த அடையாள சரிபார்ப்பு பணிகளில் ஏதேனும் பிழை இருந்தால் உங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படும். இந்த இரண்டு பணிகளுமே சரியாக முடிவடைந்த பின்பு ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட lpg ID புதிதாக கிடைத்துவிடும். பின்னர் நீங்களும் எளிதாக 450 ரூபாய்க்கு சிலிண்டரை வாங்கலாம். வருடத்திற்கு 12 சிலிண்டர்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளவும் முடியும்.